வணக்கம். Cine Cine Mini Mini M S Bhaskar தேசிய விருது பெற்ற நடிகர். நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அருமையான நடிகர் இருக்கார் அப்படின்னு போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. அந்த எம்எஸ் பாஸ்கருடைய ஆரம்ப கால வாழ்க்கை அப்படின்னு இருக்கு இல்லையா, அவருடைய பேர் வந்து உதய பாஸ்கரன். இதுதான் அவருடைய உண்மையான பேர். உதய பாஸ்கரன் அப்படின்ற பேரில் இருந்த அவருடைய பேரை வந்து எம்எஸ் பாஸ்கர் அப்படின்னு சொல்லி மாற்றினது செந்தாமரை. அதே நடிகர் செந்தாமரை தான் எம்எஸ் பாஸ்கருடைய அக்கா ஹேமமாலினி. அவங்க புகழ்பெற்ற டப்பிங் ஆர்டிஸ்டில் டப்பிங் ஆர்டிஸ்டாகவே ஆக்குனதே செந்தாமரை தான். செந்தாமரை சொல்லி தான் ஆக்சுவலாக சிட்டுக்குருவி அப்படின்னு தேவராஜ் மோகன் டைரக்ட் பண்ண படம். அந்த படத்தில் வந்து சொல்லி ஹேமமாலினி டப்பிங் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த படம் சிவகுமார் கதாநாயகன் நடிச்சு, சுமித்ரா கதாநாயகன் நடித்த படம். அதில் மீரான்னு சொல்லிட்டு அப்போ நிறையா படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ரன்னிங் ரோல் அந்த படத்தில் பண்ணியிருப்பாங்க. அந்த மீரா நடித்த கேரக்டருக்கு டப்பிங் பேசுனது ஹேமமாலினி. அப்போ ஹேமமாலினி வந்து டப்பிங்க்கு போய் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்போ ஹேமமாலினியோடைய தம்பி அப்படின்ற முறையில் இப்போ எம்எஸ் பாஸ்கராக இருக்கக்கூடிய உதய பாஸ்கர் அக்கா கூட வந்து அப்படி டப்பிங்க்கு போய் அப்படின்னு வரும்போது அதில் வந்து ஒரு சின்ன கேரக்டராக அந்த படத்தில் இருக்குது அப்படிங்களேன், சிட்டுக்குருவி படத்தில். அந்த கேரக்டருக்கு ஒரு மேல் வாய்ஸு யாராவது பேசுனா ஒரு துக்குடா ரோல் தான், அதில் யார் பேசுனா நல்லா இருக்குன்னா அந்த அப்போ டப்பிங் ஆர்டிஸ்ட் வேறு யாரும் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கும்போது அந்த படத்தினுடைய அசோசியேட் இயக்குனராக பணியாற்றிய வேந்தன்பட்டி அழகப்பன் அவர் வந்து பாஸ்கரை பார்த்துருக்காரு. ஹேமமாலினியுடைய தம்பி அப்படின்னோடனே, டேய் தம்பி இங்கே வாடான்னு, இந்த ஒரு சின்ன ஒரு கேரக்டர் இருக்குது, அது டப்பிங் நீ பேசுகிறியாடா அப்படின்னு. நான் பேசுகிறேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி டப்பிங் பேசிய அனுபவமெல்லாம் பாஸ்கருக்கு கிடையாது. முதல் முறையாக வேந்தன்பட்டி அழகப்பன் என்று பின்னாடி வி அழகப்பன், இயக்குனர் வி அழகப்பன், ஆரம்பத்தில் வேந்தன்பட்டி அழகப்பன் அவர் வந்து தேவராஜ் மோகன்கிட்ட அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர். அவர் சொல்லி சிட்டுக்குருவி படத்தில் எம்எஸ் பாஸ்கர் வந்து டப்பிங் பேசியிருக்காரு. அதுக்கு Alagappan sir twenty five rupees இருபத்தஞ்சி ரூபா சம்பளமாக கொடுத்துருக்காரு. சினிமாவில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி எம்எஸ் பாஸ்கர் சம்பாதித்த முதல் பணம் இருபத்தைந்து ரூபாய் சிட்டுக்குருவி படத்துக்கு ஒரு கேரக்டருக்கு டப்பிங் பேசியதற்காக. அதுக்கு பிறகு நான் படங்களில் தொலைக்காட்சி தொடர்கள்லாம் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றி அப்படி இப்படிலாம் இருக்கு இல்லையா, சுரேஷ் மேனன், ரேவதி, டெலிஃபோட்டோ ஃபிலிம்ஸ் அவங்க தயாரிக்கக்கூடிய டிவி சீரியல் இதிலெல்லாம் வந்து எம்எஸ் பாஸ்கரை அந்த படப்பிடிப்பு நடக்கிற இடத்துக்கு போகும்போது நிறைய நடிச்சுக்கிட்டு இருக்க ஆட்கள் இருப்பாங்க. அதில் பல பேர் உட்காந்து பேசிக்கிட்டு அப்படிலாம் இருப்பாங்கல்ல, அதில் பாஸ்கர் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பார். எனக்கு என்னன்னா இவர் யாருன்னு அப்போ தெரியாது. பாஸ்கர்ன்றதெல்லாம் பின்னாடி தானே ஃபேமஸ்ஸு, அப்போ யாருன்னு எனக்கெல்லாம் தெரியாது. பின்னாடி இவர் படங்கள்லாம் நடித்து அவர் நடித்த படங்கள்லாம் பார்த்து அப்படின்போது சார் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வர நம்ம வந்து ரேவதி சுரேஷ் மேனன் தயாரித்த சீரியல் நான் ஷூட்டிங் நடக்கிறதெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பார்த்துருக்கோம். அவங்க ஆஃபீஸ்லேயே இவர் எத்தனை தடவை நம்ம தூரத்தில் உட்காந்துருக்கும் போது பார்த்துருக்கோம். நம்ம போய் இவற்றெல்லாம் போய் அப்போ போய் பேசலையே அப்படின்ற மாதிரி அப்போ நான் நினச்சிருக்கேன். மலையாளத்தில் ரிலீஸ் ஆன காஷ்மீரம் அப்படின்னு ஒரு படம், சுரேஷ் கோபி கதாநாயகனாக நடித்த படம். அந்த படத்தை தமிழில் டப் பண்ணி அப்படின்னு ஒரு சூழல் வந்துச்சு. அங்கே வந்து மலையாளத்தில் பெரிய ஹிட் மூவி அப்படி வச்சுங்களேன். தமிழில் டப் பண்ணி வந்து அப்படின்னா தேஜ் சப்ரு அப்படின்ற இந்தி நடிகர் அதில் படம் ஃபுல்லாக வரக்கூடிய ரன்னிங் ரோலில் நடிச்சிருந்தார். அந்த தேஜ் சப்ரு அங்கே நடிச்சு அப்படின்னு வரும்போது மலையாள படத்தில் அவர் இந்தி பேசக்கூடிய கதாபாத்திரம் அது. அதனால் படத்தில் அப்படியே இந்தி டைலாகை அப்படியே போட்டாங்க. மலையாளத்தில் இந்தி வசனம் தான் மலையாள திரைப்படத்தில் அப்படின்ற மாதிரி வச்சாச்சு. தமிழில் பண்ணி வரும்போது தமிழ் படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் இருக்காங்களே, அவங்க வந்து ஹிந்தி டைலாகை வந்து அப்படியே ஹிந்தியில் போட்டோம்னா இங்கே இருக்க பீப்புளுக்கு எப்படி புரியும், ஹிந்தியே தெரியாதே, அதில் தமிழ் டைலாகு ஏதாவது கலந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. தமிழில் வந்து அதுக்கு வசனம் எழுதி அப்படின்னு வரும்போது அது மருதபரணி, ஏ மருதகாசி இருக்கார் பாடலாசிரியர், அவருடைய மகன் மருதபரணி தான் அதுக்கு டைலாக் ரைட்டர். அவர் தான் டப்பிங் இன்சார்ஜ் எல்லாமே. அப்படி வரும்போது அவர் அப்படியா இதில் வந்து அப்படியே தமிழ் டைலாக் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா, சரி ஓகே சரி நான் பார்த்துக்கிறேன், அப்படி வர மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே ஒரு கண்ணை சிமிட்டி இருக்கார் எம்எஸ் பாஸ்கரை பார்த்து. எம்எஸ் பாஸ்கர் டப்பிங் பேசுகிறதுக்காக அங்கே போனவர் அப்படி வச்சுங்களேன். அப்போ டப்பிங் ஆர்டிஸ்டாக நிறையா அந்த படங்களில் வந்து நடித்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி புகழ்பெற்ற நடிகர் அப்படின்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் பிஸியான டப்பிங் கலைஞராக எவ்வளோ படங்களுக்கு தன்னுடைய குரலை தந்தவர் எம்எஸ் பாஸ்கர். அவர் டப்பிங் ஆக்டராக இருந்த பீரியடில் நடைபெற்ற சம்பவம் இது. அவரே நேர்காணலில் இதை கூறியிருக்கிறார். நான் படித்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அதுக்கு பிறகு அந்த டப்பிங் இதுக்கு பேசுகிறதுக்காக போயாச்சு. போன பிறகு அந்த வழக்கமாக அந்த தேஜஸ் சப்ருனுடைய ஹிந்தி டைலாக் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு மத்தியில் இவருடைய டைலாக்கு உனக்கு, அதாவது உனக்கு உனக்குன்றோம்ல, அது கலக்கிறா வரும்ல, உனக்கு பைசா இல்லைடா புல்லட்டு தர்றேன் புல்லட்டு அப்படின்னு தமிழில், இந்தி வசனத்திற்கு மத்தியில் தமிழ் வசனமும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட தேஜ் சப்ரு வாய்ஸே பாஸ்கர் கொடுத்துட்டாரு. பாஸ்கருடைய வாய்ஸை பார்த்தோன்னே ப்ரொடியூசர்லாம் அசந்துட்டாங்க. என்னங்க இது, அந்த ஹிந்தி பேசுகிற தேஜ் சப்ரு வாய்ஸ் எப்படி இருக்கோ அப்படியே இருக்குது ஒரு வாய்ஸு, கண்டுபிடிக்கவே முடியல, தமிழ் வசனம் அப்படியே ஹிந்திக்கு சிங்க் ஆகிற மாதிரியே அப்படின்னு. அப்போ உங்களுக்கு மருதபரணி வந்து பேச சொன்னாருன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை வந்து எந்த அளவுக்கு மைன்யூட்டாக வாட்ச் பண்ணியிருந்தால் பாஸ்கர் பேச முடியும்? யோசிச்சு பாருங்கள். தேஜ் சப்ருனுடைய ஹிந்தி டைலாக்கினுடைய அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அதுக்கு மேட்சாகிறது மாதிரி தமிழ் வார்த்தைகளை உச்சரித்து டப்பிங் குரல் கொடுப்பது அப்படின்னு சும்மா சாதாரண விஷயமா? எம்எஸ் பாஸ்கர் வந்து அதை பண்ணியிருக்காரு. எல்லாருமே பாராட்டியிருக்காங்க அவரை. எக்ஸ்ட்ரானரியாக பண்ணுறீங்க, மிகச்சிறந்த திறமை இருக்குது உங்ககிட்ட. தேஜ் சப்ருனுடைய வாய்ஸும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குது, எப்படி திடீர்னு எப்படி உங்களால் இப்படிலாம் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு எல்லோரும் ஆச்சரியமாக அவரை பார்த்து கேட்டிருக்காங்க. இது நடைபெற்ற ஒரு சம்பவம். இதே மாதிரி இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, இந்தியன் நேஷ்னல் ஆர்மி அப்படின்னுல ஐஎன்ஏ, அதை வந்து டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒருத்தர் ஆவணப்படமாக இது பண்ணி சொர்ணவேலுன்னு சொல்லி ஒருத்தர், அவர் ரொம்ப புகழ்பெற்ற எழுத்தாளர், பாப்புலர் ஃபிகர் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அதை டைரக்ட் பண்ணியிருக்கார் அந்த ஆணவ படத்தை. அந்த டாக்குமெண்ட்ரியை டைரக்ட் பண்ணிட்டு அதில் ஒரு வாய்ஸ் வருது. அதில் அந்த வாய்ஸுக்கு ms bhaskar பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணி ms bhaskar வந்து சொர்ணவேல் கேட்டிருக்காரு. அப்போ வந்து பெருசாக வருமானமெல்லாம் பெருசாக வராத பீரியட், டப்பிங் பேசிகிட்டு இருக்காரு, சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய இன்கம்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஆவரேஜாக செலவுக்கு ரூபா வந்துக்கிட்டு இருக்குது அந்த பேட்டர்னில் இருந்த பீரியட். அதனால் பாஸ்கர் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை சொல்லி, இந்த அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி. அவர் எதுவுமே பேசலை, அப்படியே அமைதியாக எந்திரிச்சு போயிட்டார் அப்படி வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு வேறு ஏதோ ஒரு படத்தினுடைய டப்பிங் டி நகரில் வந்து ராஜலக்ஷ்மின்னு ஒரு தியேட்டர் இருக்குது அந்த வாணிமகால் ஏரியாவில். அந்த ராஜலட்சுமி டப்பிங் தியேட்டரில் வேறு ஒரு படத்தினுடைய டப்பிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ms bhaskar அங்கே கூட இருக்கக்கூடிய மற்ற ஃபெல்லோ டப்பிங் ஆர்டிஸ்டுகள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதே மாதிரி சொர்ணவேல்னு ஒருத்தர் என்கிட்ட அப்ரோச் பண்ணார், ஒரு டாக்குமெண்ட்ரி இந்தியன் நேஷனல் ஆர்மியை பற்றி. அதில் வந்து பேசுறதுக்காக இது பண்ணார். நான் இப்படி ஒரு அமௌண்ட் கேட்டேன், அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் பதில் பேசல, பேசாமல் போயிட்டாருன்ற பேட்டர்னில். அப்போ அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, நாங்கள் எல்லாமே அதில் டப்பிங் பேசினோம், அதுக்கு நாங்கள் காசே வாங்கலை, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தோம். ஏன்னா அது வந்து இந்திய இராணுவத்தை மையமாக வச்சு அதை பேஸ் பண்ண இது, அது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ரி கிடையாது. அதனால் நாங்கள் யாருமே பணம் வாங்கலை, எல்லாமே ஃப்ரீயாக தான், இலவசமாக தான் நான் பேசினோம் நாங்கள் எல்லாருமே. அது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ஆர்மி அமைச்சார்ல, அதை பேஸ் பண்ண ஆணவ படம் டாக்குமெண்ட்ரி அப்படின்னு உடனே எம்எஸ் பாஸ்கருக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவர் ரிலேட்டடாக அவர் அமைத்த அந்த ஆர்மியை மையமாக வைத்து எடுக்கப்படக்கூடிய ஆணவ படம் அப்படின்னு வரும்போது அதில் வந்து நம்ம அமௌண்ட்டு கேட்டோன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்க இவ்வளோ பேர் காசை வாங்காமல் இப்போ டப்பிங் பேசியிருக்கப்போ அப்போ நாமும் பேசினா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அந்த சொர்ணவேல் அவரை வந்து அப்ரோச் பண்ணி அவர்கிட்ட நேரடியாக பேசி, இது மாதிரி இந்த இதில் வந்து நான் பேசுகிறேன், எனக்கு பணமெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வந்து மனப்பூர்வமாக ரொம்ப பிரியப்பட்டு இதை நான் பண்ணுறேன், இலவசமாகவே இருக்கட்டும், எல்லோரும் பண்ண மாதிரியே நானும் வந்து பணமே வாங்காமல் இதில் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு குர்பக் சிங் தில்லான் அப்படின்னு அதில் வரக்கூடிய அந்த மனிதருக்காக, அவர் இப்போ உயிரோடு இருக்கார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்தவர், இப்போ எயிட்டி ஃபைவ் அவருடைய age, still he is living. அந்த தில்லான் கதாபாத்திரத்துக்கு அவருக்கு அந்த அவருக்காக தான் இவர் பேசியிருக்காரு அப்படி வச்சுங்களேன். அவர் அதில் பேசும்போதே அவருக்கு வந்து அந்த குரல் நடுக்கம், வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் அப்படியே நடுங்கிய குரலில் வயசானதுனால அப்படி பேசியிருக்காரு. எம்எஸ் பாஸ்கர் வந்து அவருக்கு தமிழில் டப்பிங் பேசி அப்படின்னு வரும்போது நடுங்கிய இவரும் அந்த குரலாக நடுங்கி வயசானவர் ஒருத்தர் பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தன்னுடைய குரலை வந்து நடுங்குகின்ற குரலாக வைத்துக்கொண்டு எம்எஸ் பாஸ்கர் வந்து அந்த கேரக்டருக்கு வந்து பேசியிருக்காரு, அந்த மனிதருக்காக, அந்த தில்லான் கதாபாத்திரத்தில். அப்படி யோசிச்சு பாருங்க அப்படின்னு. இதை வந்து சொர்ணவேல் பார்த்துட்டு அசந்துட்டாராம். அவர் வந்து நடுங்குற குரலில் பேசுனது நடித்ததுன்ற ஒரு பக்கம் இருக்கட்டும், டப்பிங் பேசுகிறவர் கிட்டத்தட்ட அதே மாதிரி நடுங்கக்கூடிய குரலில் டப்பிங் குரல் கொடுப்பது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ எந்த அளவுக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டி, எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டு, எந்த அளவுக்கு அந்த தொழில் அக்கறை இருந்தால் ஒரு கலைஞர் தன்னுடைய திறமையை பலரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு வெளிப்படுத்துவார் அப்படின்றத நினச்சி சொர்ணவேல் வந்து எம்எஸ் பாஸ்கரை வந்து தலையில் வச்சு கொண்டாடி இருக்கார், கைகுலுக்கி பாராட்டியிருக்கிறார். இதை வந்து எம்எஸ் பாஸ்கர் வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காரு. இதை படிக்கிறப்போ எனக்கு இதெல்லாம் வந்து அருமையான சம்பவங்கள் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே பட்டுச்சு. அந்த காரணத்தால் இந்த சம்பவங்களை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றக்காகவே எங்கு நான் இவற்றை கூறுகிறேன்.